Chennai ஏர்போர்ட்டில் ரீச் ஆயாச்சு. நான் டெல்லி கிளம்ப ரெடியாக இருக்கேன். நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம், டெல்லி போகலாம். ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு. அப்படியே பறக்க ஆரம்பிக்கலாமா? ஹாய் சொல்லுங்க. Thank you. சுட சுட சமோசா. டெல்லி வந்தவுடன் சமோசா வாங்கியாச்சு. கார்ல கேஸ் போடுறதுக்காக இறங்கியிருக்கோம். எங்களை இறங்க சொல்லிட்டாங்க கார்ல இருந்து. என்ன வெயில் பாருங்க. ஐயோ அப்படியே பொசுங்கிடுவோம் போல இருக்கே. ஓ my God, ஒரு மரம் இல்லைங்க இங்க. எங்கேயாவது நிழல்ல நிக்கலாம்னா இவன் கேஸ் ஃபில் பண்றதுக்குள்ள நான் கேஸ் ஆயிடுவேன் போல இருக்கே. இப்போ நாம் வந்திருக்கிறது விருந்தாவனில் இருக்கிற கோஷாலாங்க. எவ்வளோ அழகழகாக இருக்குல்ல மாடெல்லாம். நாம் ஏதோ கொடுக்க வந்திருக்கோம்னு நினச்சி அப்படியே ஆசை, நாம் ஏதோ கொடுக்க வந்திருக்கோம்னு நினச்சி ஆசையை எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. இருங்க, எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்தோடனே கொடுக்கலாம். கண்ணுக்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்க போகலாம் வாங்க. போட்டி போட்டி போடாதீங்கள், போட்டி போடாதீங்கள், எம்மா போட்டி போடாதீர்கள். வெயிட் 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 இருக்கும். வெயிட் வெயிட் வெயிட், வர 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 வர.
குட்டி. இந்த கம்பியை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், புரிஞ்சுதா? அங்கே இரு. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது இந்த பழைய கோவில் இருந்த இடங்க. இதுதான் வந்து இப்ப புதுசா வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பெரிய கோபுரம் கொண்ட கோவிலா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாம வந்திருக்கிறது சுரபி குஞ்ச் பஞ்சகவ்ய கேந்திரா. இங்க வந்து நம்ம கோஷாலால பார்த்தோம்ல மாடுகள்லாம், அதுல இருந்து கிடைக்கிற பால் அதெல்லாம் எடுத்து இங்க வந்து நிறைய இந்த பாதாம் மில்க் அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ், பால் பொருட்கள்லாம் இங்க கிடைக்குது, விற்பனைக்கு வச்சிருக்காங்க. வாங்க நம்ம போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்ன தெரியுமா, சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வரோம், நான் மட்டும் பார்த்தா எப்படிங்க, உங்க எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்க போனாலும் வீடியோ பண்ண ஆரம்பிச்சிடுறது. இது வந்து கொஞ்ச நாள் முன்னாடியே நான் ஆரம்பிச்சிருந்தேன்னா கண்டிப்பா இந்த இந்தியா ஃபுல்லா நான் சுத்தி காட்டியிருப்பேங்க உங்களுக்கு. அப்பெல்லாம் தெரியல எனக்கு. இப்பதான் வந்து ஓ இந்த மாதிரி ஒரு வழி இருக்கு அப்படின்னு எனக்கு புரிஞ்சதுனால இப்ப நிறைய வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய டிராவல் பண்ணிருக்கோங்க. சார் வந்து தூர்தர்ஷன், என்னோட ஹஸ்பண்ட் வந்து தூர்தர்ஷன்ல ஒர்க் பண்ணாரு அப்படிங்கிறதுனால இந்தியா ஃபுல்லா டூர் எப்பயுமே போயிட்டே இருப்போம். நிறைய ஸ்டேட்ஸ் நம்ம இந்தியாவில பாக்குறதுக்கே நிறைய இருக்குங்க. தவாங்கன்னு ஒரு இடம் இருக்கு. அப்புறம் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்னோவாவே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம வீடியோ எடுத்திருந்தோம்னா வேற லெவல் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். சரி, ஓகே, நம்ம வந்து இத்தனை நாள் பண்ணாத வந்து நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம். இனிமே வரப்போற டிராவல்ஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து வீடியோ பண்ணி காட்டுறேன். ஓகேவா? பிருந்தாவன் சந்திரோதயா மந்திருக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்கேங்க. இந்த கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு. இது வந்து இப்ப 70% முடிஞ்சிருக்கு. நவம்பர் மாசத்துல இன்னும் கொஞ்சம் கூட கம்ப்ளீட்டா முடிச்சிருவாங்க. ஸோ ஈவினிங் லைட்ல இந்த கோவிலை பார்க்கணுங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இப்பதான் கோயிலுக்குள்ள வந்திருக்கோம். அவ்வளவு தூரம் நடந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து நடந்து வந்திருக்கோம். கோயிலுக்குள்ள போய் இனி 8 மணி ஆரத்தி பார்க்கலாம். வாங்க கோயிலுக்குள்ள போலாம். அழகா இது வந்து இந்த கல்லுல மார்பிள்ல பண்ணிருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்குங்க. எவ்வளோ உயரமான கோவில் தெரியுமா? இங்க இருந்து அந்த மார்பிள் ஆரம்பிச்சிடுறாங்க. உயரமான கோபுரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிள்லே செய்ய போறாங்க. செஞ்சிருக்காங்க பாதி, இன்னும் கொஞ்சம் கூட செய்ய போறாங்க.
8 ஏக்கர்ல அமைஞ்சிருக்குங்க. 210 மீட்டர் ஹைட்லயும் இருக்கு. 70 மாடி கட்டடம்ங்கிறாங்க. ரொம்ப உயரமான பில்டிங். எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிள்ஸ்லேயே செஞ்சிருக்காங்க. இதோட நம்ம வெளியில இருந்து பாக்குறது இது வந்து அந்த மினியேச்சர் செஞ்சு வச்சிருக்காங்க. இதை சுத்தி என்னெல்லாம் இருக்கோ உண்மையாலுமே இருக்குங்க. இந்த காடு, அந்த குளம், அப்புறம் நிறைய பறவைகள், வாத்து நிறைய இருக்குங்க இதுல. செம. மினியேச்சர்ல பார்த்த ட்ரோன் ஷாட்டு இப்ப அழகா பாபு சார் கையில.
स्मरामि श्रीमायासरसारम्भी वंशीवटतट हरे राम हरे राम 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 हरे हरे। चेतोदर्पणमार्जनं भवमहादावान्यवानवीरनाथ एतादृशी तव।
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று நைட்டு நல்லா தூங்கிட்டு காலையில 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சுங்க. எழுந்திரிச்சு அப்புறம் எல்லாம் ரெடி ஆயிட்டு 4:45க்கு இன்னொரு தடவை போய் தர்ஷன் பார்த்தோம். அப்புறம் வெளியில வந்து ஒரு வாக் போகலான்னு நினைச்சா வந்துட்டாருங்க. காலையில 5:45க்கு எவ்வளோ சுறுசுறுப்பா எழுந்திரிச்சு வந்திருக்காரு பாருங்க. நம்ம சன்னு பயங்கர பிரைட்டா இருக்குங்க. இப்ப மணி 5:50. இப்பவே வந்து நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாங்க வந்து இங்க விருந்தாவன்ல தர்ஷன் முடிச்சாச்சு. அடுத்தது மதுரா போக போறோம். மதுரா வந்து ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்த இடம். அப்புறம் அந்த துவாரகா அதெல்லாம் போய் பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டினியூஸா பாருங்க. நம்ம கிருஷ்ணர் பிறந்த இடம்லாம் போய் பார்க்கலாம். சரியா? வாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான சிவன், அழகா சன்ரைஸோட இருக்காரு.
जमा हो जाता है।
ಆಯ್ತಾ?
இப்போ நான் பார்த்துட்டு வந்தது யமுனா நதிங்க, புண்ணிய நதிகளில் ஒன்று.
Electric auto.
Electric ஆட்டோலையும் ஏறியாச்சுங்க. மோரே சாப்பிட மாட்டாரு விரும்பி. பாருங்க மலை. நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டு பயங்கர டயர்ட் ஆயிட்டோங்க. ரொம்ப அருமையான தர்ஷன் முடிஞ்சுது. ரொம்ப நல்லா இருக்கு தர்ஷன். கோவில் ரொம்ப நல்லா இருக்கு. துவாரகா, கிருஷ்ணர் பிறந்த இடம். அதெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு வெளியில டயர்டாக வந்தோம். அப்புறம் லக்ஷ்மண்ஜி வந்து அவங்க ஃப்ரெண்டோட கடையிலேருந்து லஸ்ஸி வாங்கி கொடுத்தாரு. அதை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸுங்க. இந்த மேலே இருக்கிற ரதம் இருக்கு இல்லையா, அது வந்து வாஜ்பாய் கொடுத்ததான் இந்த கோவிலுக்கு. அதை அப்படியே வச்சிருக்காங்க. காலையில சீக்கிரமே வந்ததுனால எங்களுக்கு தர்ஷன் சீக்கிரமா முடிஞ்சதுங்க, வெயிலுக்கு முன்னாடி. ஏன்னா இதெல்லாம் வந்து சம்மர் சீசன், பயங்கரமா கொளுத்துது வெயில். மணி 7, 8:45 ஆகுது. செம்ம சூடு, காலெல்லாம் பயங்கரமா சூடா இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரமே வந்ததுனால தர்ஷன் ரொம்ப நல்லா முடிஞ்சுது. ரொம்ப கூட்டம், அப்படியே பக்தி மார்க்கமா இருக்காங்க. நாமெல்லாம் எப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடுவோம். பட் அவங்கெல்லாம் நின்று பாட்டு பாடி பயங்கரமா டான்ஸ் ஆடி அப்படியெல்லாம் வந்து கடவுளை தரிசனம் பண்றாங்க. ரொம்ப நேரமா இந்த பொட்டு வச்சுக்கணும்னு நினைச்ச நேரம் அவங்களே வந்து வச்சு விட்டாங்க. ஏ
ராதே ராதே.
ராதே ராதே. பொட்டு வச்சு அழகா இருக்கேன்ல, ராதே ராதேன்னு வேற எழுதியிருக்கு. அழகாக இருக்கிறது. முடிஞ்சுது நம்ம கிருஷ்ண ஜென்ம பூமியோட தர்ஷன் முடிஞ்சுது. இப்ப திருப்பி நாம வந்து பிருந்தாவன் போக போறோம்.
ஒரு 2-3 வீடியோவா உங்ககிட்ட இதை சொல்லணும் சொல்லணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேங்க. அது வந்து இப்போதான் எனக்கு டைம் கிடைச்சது சொல்றதுக்கு. என்னன்னா, நம்ம நிறைய இடத்துல டூர்லாம் போறோம்ல, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு என்னென்ன பொருள்லாம் எடுத்துட்டு போகணும், என்னென்ன பொருள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ என்னென்ன பொருள்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, நிறைய அந்த கோவிலுக்கெல்லாம் போறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட ஹேண்ட்பேக்ல வந்து சாக்ஸ், கொஞ்சம் திக்கான காட்டன் சாக்ஸ். ஏன்னா நிறைய கோவில் வந்து ரொம்ப தூரம் உள்ள நடக்க வேண்டியிருக்கும். ஸோ செப்பல்லாம் போட்டு போக முடியாது இல்லையா? சாக்ஸ் நிறைய அந்த சுகர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா வெடிப்பு வந்த காலு, இல்லைன்னா ரொம்ப பிஞ்சு பாதங்கள்லாம் நம்மளால வெயில் தாங்க முடியாது. சில பேர் ஓடி போயிடலாம். பக்தியின் நிமித்தமா நிறைய பேர் வந்து சாக்ஸ் எல்லாம் போட மாட்டேன்னு சொல்லுவாங்க. பட் இவங்களால சில பேரால அந்த வெயில் தாங்க முடியாது. அப்படிங்கும்போது கண்டிப்பா சாக்ஸ், காட்டன் சாக்ஸ் இருக்கணும். தண்ணி பாட்டில் எப்பயுமே நம்மளோட கையில இருக்கணுங்க. ஒரு பிஸ்கட் பேக்கெட். ஏன்னா எங்க போனாலும் எவ்வளோ நேரம் ஆகும், எப்போ நம்ம திரும்பி வருவோம்னே தெரியாது. அதனால மஸ்ட் நம்ம குழந்தைங்களை கூட்டிட்டு போறோம், இல்ல நமக்கே ஒரு பசி எடுக்குது அப்படின்னா 2 பிஸ்கட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சோம் அப்படின்னா அது சரியாயிடும். ஸோ அதனால இதெல்லாம் வந்து கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம ஃப்ளைட்ல டிராவல் பண்றோம் அப்படின்னா எவ்வளோ கேஜிஸ் எடுத்துட்டு போகணும்னு நமக்கு தெரியணும். ஒரு ஒரு ஃப்ளைட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு ஏர்லைன்ஸும் ஒரு ஒரு மாதிரி கண்டிஷன்ஸ் போடுவாங்க, அந்த டிக்கெட்லயே இருக்கும். பொதுவா என்ன அப்படின்னா 7 கிலோ நம்ம கையில வச்சுக்கலாம். நம்ம ஹேண்ட் லக்கேஜ்ல வந்து 7 kgs வச்சுக்கலாம். அப்புறம் வந்து செக்இன் பண்றதுல 15 கிலோ இருக்கலாம். அதே மாதிரி நம்மளோட கேஜெட்ஸும், நம்ம பர்ஸ் எடுத்துட்டு போறோமா, மைக் எடுத்துட்டு போறோமா, கொடை எடுத்துட்டு போறோமா, எதெல்லாமே வந்து நமக்கு ஞாபகத்துல வச்சுக்க முடியும், ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஹேண்ட்பேக்குள்ளேயே எல்லாம் போயிடுமோ அதை எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா நிறைய எடுத்துட்டு போயிட்டு எங்க போனாலும் கண்டிப்பா நம்ம மறக்கிற பொருள் கண்ணாடி, கொடை, வாட்டர் பாட்டில். அது எவ்வளோ வாங்கினாலும் பத்தாது, எவ்வளோ இருந்தாலும் அது நமக்கு வந்து திருப்பி திருப்பி அதை வாங்க வேண்டியிருக்கேன்னா அப்பப்போ மறந்து போயிடும். அதனால இந்த மாதிரி பொருள்கள்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி உங்க பேக்ல எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மி லக்கேஜ் எடுத்துட்டு போனீங்கன்னா திரும்பி வரும்போது நம்ம பைய திணிச்சு எடுத்துட்டு வரதுக்கு சரியா இருக்கும். அதே மாதிரி நம்ம எங்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டு அங்க இருக்கிற பொருள் எல்லாம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. நமக்கு ஆசைதான், இந்த பொருள்லாம் வாங்கணும் அந்த பொருள்லாம் வாங்கணும்னு ஆசையா தான் இருக்கும். ஆனா அங்க பார்க்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும், கடையில பார்கெயின் பண்ணி ரொம்ப ஹாப்பியா வாங்கிட்டு வந்துருவோம். வீட்டுக்கு வந்த பிறகு அதை எங்க வைக்கணும்னே தெரியாது, அது ஒரு குப்பை மாதிரி தான் கிடக்கும். அதனால ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஞாபகமா வேணுங்கிறத ஏதாவது ஒரு சின்ன பொருள், ஒரு சின்ன ஒரு கைவினை பொருளோ இல்ல இந்த சாமி படமோ இல்லை ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஊர் போகும்போது இது நான் வாங்கிட்டு வந்தேங்கிற ஞாபகம் அப்படியே இருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.